So hi guys once welcome back to channel Gizbot Tamil. ரியல்மியில் இருக்கிற நார்சோ என் சிக்ஸ்டி த்ரீ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆயிருக்குங்க. ஸோ இந்த ஃபோனில் முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் டிஸ்பிளே இந்த ஃபோனில் தந்திருக்காங்க. Six point seven four inch H D plus L C D display உங்களுக்கு தந்திருக்காங்க. ஐபி ஃபிஃப்டி ஃபோர் வாட்டர் மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, five thousand mAh of battery இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கேமரா பொறுத்த வரைக்கும் ஏஐ பேக் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி மெகாபிக்சல் மெயின் கேமரா மற்றும் தேர்ட்டி டூ மெகாபிக்சல் செல்ஃபி கேமராவும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா Realme Narzo N fifty three launch ஆனதுனால இந்த ஃபோன் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த என் ஃபிஃப்டி த்ரீ பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து லான்ச் ஆயிருந்தது. ஸோ இதோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா four G B with sixty four G B storage பொறுத்த வரைக்கும் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அதே four G B with one twenty G B storage பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ சேல்ஸ் இந்த ஃபோன் எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ஃபோர்டீன்த்லேருந்து அமேசான் பிளாட்ஃபார்மில் இந்த ஃபோன் சேல்ஸுக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. மொத்தமாக இந்த ஃபோனில் ரெண்டு வேரியன்ட் தான் அவைலபிளாக இருக்குது. ரேம் ஒரே வேரியன்ட், ஸ்டோரேஜ் மட்டும் ரெண்டு வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி மற்றும் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ஸ்டோரேஜில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இப்போ இந்த ஃபோன், அதாவது Realme Narzo என் சிக்ஸ்டி த்ரீயோட ஸ்பெசிஃபிகேஷன் மற்றும் ஃபீச்சர்ஸை பற்றி பார்த்துருவோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி six point seven four inch sports H D plus display உங்களுக்கு தந்திருக்காங்க. I P L C D display, ninety hertz refresh rate இந்த ஃபோனில் வருதுங்க. One eighty hertz touch sampling rate இருக்குது. ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் peak பிரைட்னஸும் இதில் கொடுத்துருக்காங்க. ப்ராசரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Unisoc T six one two ப்ராசரும் கொடுத்துருக்காங்க. Maximum of four G B RAM, அதேமாதிரி one twenty G B storage. Camera பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி camera கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இதோட பேட்டரி தாங்க முக்கியமான விஷயம். Five thousand mAh of battery இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க with forty five watts of fast charging சப்போர்ட்டோட. ஸோ கம்பெனி என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரோ டு ஹண்ட்ரட் வந்து ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸில் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸ் ஆகுங்க இந்த ஃபோன் வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு. ஸோ அடுத்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ளூடூத் ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபோர் ஜி கனெக்டிவிட்டி தாங்க இருக்குது. ஒய்ஃபை சிக்ஸ் இருக்குது. யூஎஸ்பி டைப் சி கனெக்டிவிட்டி தான் இதில் இருக்குது. சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக்கும் இருக்குது. ஐபி ஃபிஃப்டி ஃபோர் வாட்டர் மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த Realme Narzo N sixty three பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம காமெண்ட் செக்ஷனை சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.